வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 63. இராணுவத்தை கலைக்க முதலில் முயல வேண்டும் என்பது தலைப்பு. மனித இன வாழ்க்கை தத்துவத்தை எல்லா மக்களுக்கும் விளக்கிடவும், இராணுவத்தை இனி எங்கும் இல்லாமல் செய்வதற்கும், எல்லா நாடுகளும் ஒத்து உலக ஆட்சி புனித மனப்பான்மையுடன் தோன்றவும், நல் பொறுப்புடைய அறிஞர் பலர் சேர்ந்த சங்கம் கனிவுடனே அரசியலை ஏற்கும் கட்சிகளை பண்படுத்தும் கடமை செய்யும். அருட்தந்தை மிக அழகாக உலகில் பொறுப்புணர்ந்த தலைவராக சிந்தித்து ஒரு தீர்வு சொல்றார். மக்கள் வாழ்வில் அதிகம் துன்பம் தருவது போர். இந்த போரே இல்லாமல் செய்வதற்கு முதல்ல இராணுவத்தை கலைக்கணும். அப்படி இராணுவத்தை கலைக்கணும்னா மக்களுக்கு வாழ்க்கை தத்துவம் புரியணும். மனிதர்கள் எதற்கு பிறந்தோம்? மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பிறந்தோம். அந்த மகிழ்ச்சியை அடியோடு குலைக்கும் போர் அவசியம்தானா? இதை மக்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் அவர்களுக்கு விளக்கி சொல்லணும். அதே போல இராணுவத்தை கலைத்து விட்டால் இதுவரை இராணுவத்தில் தொண்டாற்றியவர்கள், சேவை செய்தவர்கள் எல்லாம் என்ன ஆவார்கள்? அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி பேக்வேர்ட் கண்ட்ரீஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸ், அது போன்ற பின்தங்கிய நாடுகளினுடைய மக்கள் அறிவை உயர்த்துவதற்கும் அவர்கள் பொருளாதாரத்தை மேம்படச் செய்யவும் இராணுவத்தினரது சேவையை, அறிவை, திறமையை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை செய்வது யார் என்றால் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், மனிதகுல வாழ்வின் மீது அக்கறையுள்ளவர்கள். ஒருவரோ இருவரோ இதை சாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கம் அமைத்து கொண்டு அவர்கள்தான் இந்த சீர்திருத்தத்தை செய்ய முன் வர வேண்டும். அவர்களும் என்ன செய்யணும்? அரசியல் மூலமாக, ஏன்னா அரசியல் தலைவர்கள்தான் சரியான நிர்வாகத்தை கொடுப்பதன் மூலம் மக்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். அப்படிப்பட்ட அரசியலை ஏற்றுக்கொண்டிருக்கும் அல்ல ஏற்கவிருக்கும் தலைவர்களது அறிவு நிலையை உயர்த்துவது அறிஞர்களின் பொறுப்பு. இந்த கடமையை அவர்கள் சரிவர செய்யும் பொழுது மக்கள் அனைவருக்கும் நல்ல ஆட்சி அமையும் பொழுது மகிழ்ச்சியான வாழ்வு எளிதில் மலரும். நன்றி. வாழ்க வளமுடன்.